இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஹாலிவுட் Actress டேம் ஸ்மித் அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உலகம் முழுக்க ஹாரி பாட்டர் படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அந்த ஒரு படத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர் டேம் ஸ்மித் அவர்கள் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்களுக்குன்னு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 7 முறை ஆஸ்காருக்கு நாமினேட் பண்ணப்பட்டிருந்த நபர்களில் இவரும் ஒருத்தர். இதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இவர் 2 முறை ஆஸ்கார் அவார்டை வந்து இவங்க வாங்கியிருக்காங்க. உலகம் முழுக்க இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குது. பிரிட்டிஷில் இருக்கக்கூடிய ஆக்ட்ரஸில் ரொம்பவே முக்கியமான ஒரு Actress அப்படின்னா டேம் ஸ்மித் அவர்களை மறக்காமல் நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு தன்னோட நடிப்பால் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லோருக்குமே மிக பரிச்சயமான ஒரு முகமாகவும் இருந்திருக்காங்க. கடந்த சில வருடங்களாகவே அவங்களுக்கு உடல்நல பிரச்சனை இருந்திருக்கு. அண்ட் அடிக்கடி ஹாஸ்பிட்டலில் போய் செக்அப் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி அவங்களுக்கு உடல்நலம் ரொம்பவே முடியாமல் போயிட்டு அதனால் அவங்க இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு நியூஸை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் வெளியானதுலேருந்தே உலகம் முழுக்க அவரோட ரசிகர்கள் அவருக்கு கண்டோலன்ஸ் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பழம்பெரும் நடிகர்கள் அடுத்த தலைமுறைக்கு போய் சேர்றது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் இவங்க 1979லேருந்து இப்போ இருக்க 2024 கிட்ஸ் வரைக்குமே ஏகப்பட்ட பேரை தெரிஞ்சவங்க. ஏன்னா அப்போ வந்து மிகப்பெரிய ஃபேமஸாக இருந்த படங்கள் எல்லாத்துலேயுமே நடித்ததோடு மட்டும் இல்லாமல் ஹாரி பாட்டர் அப்படிங்கிற படத்தில் நடித்ததன் மூலியமா இன்றளவுமே இவங்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இவரோட மறைவுக்கு தொடர்ந்து நடிகர்களும் சரி நடிகைகளும் சரி இவங்களோட கூட ஒர்க் பண்ணியிருந்தவங்களும் சரி ரசிகர்களும் சரி தங்களோட கண்டோலன்ஸாக பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்ன அப்படின்னா, வடிவுக்கரசி அம்மா அவர்கள் ரீசெண்டாக ஒரு interview கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு interview பயங்கர வைரலாக போகுது. அது ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்க சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிட்டு நான் எங்கெல்லாம் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னது தான். வடிவுக்கரசி அம்மா நளினி அவர்கள் கூட நல்ல ஒரு பாண்டில் இருந்திருக்காங்க. நளினியும் சரி வடிவுக்கரசி அவர்களும் சரி பயங்கரமாக சாப்பிடுவாங்களாமா. அதே மாதிரி என்ஜாய் பண்ணி சமைப்பாங்களாமா. ஒரு முறை திருச்சியில் ஷூட்டிங் இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு ரசிகர்கள் கேட்க எனக்கு ரசமும் முட்டை குழம்பும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களாமா. அண்ட் இதை கேள்விப்பட்டதுக்கப்புறம் வகை வகையாக ரசம், வகை வகையாக முட்டை அண்ட் முட்டை குழம்பு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ரசிகர்கள் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்களாமா. மேலும் Actor சூர்யா அவர்களோட சமீபத்தில் வெளியாகி இருந்த படம் தான் கருடன். அதில் இவங்க அப்பத்தா கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு கேரக்டர் நடிக்கும் போது சூர்யா உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்க அவங்க வந்து கோலா உருண்டை அப்படின்னு சொன்னாங்களாமா. உடனே மதுரையில் ஃபேமஸாக எங்கெங்கே கோலா உருண்டை கிடைக்குமோ அது எல்லாத்தையுமே சூர்யா அவர்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாராம். ஷூட்டிங் நடக்கிறப்ப எல்லா டைமுமே அது நடந்துச்சாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மதுரைக்குன்னு ஷூட்டிங் வந்தாலே கண்டிப்பாக மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள், நம்ம பசங்க கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, அண்ட் எங்கள் ஹோட்டலில் தான் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு அன்பு கட்டளையிட்டாராமா. அதனால் இப்போ வரைக்கும் மதுரைக்கு அவங்க ஷூட்டிங் போனாங்க அப்படின்னா சூர்யா அவர்கள் சொன்னதுனால அவரோட ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவாங்களாமா. அங்கே கோலா உருண்டை அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்படி தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி வடிவுக்கரசி அவர்கள் ஷேர் பண்ணியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.